நேற்று முன்தினம் நடைபெற்று முடிந்த முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகள் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிகளில் அதிமுகவுக்கு உற்சாகம் தரக்கூடிய ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு மாநில உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்ததால எடப்பாடி அவர்களுடைய தரப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் மத்திய உளவுத்துறையான ஐபி அளித்த ரிப்போர்ட்ல அப்படியே தலைகீழாக வந்திருக்கிறதால அதிமுக அதிர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த பதினெட்டாம் தேதி நடைபெற்ற தேர்தல்களில் அதிமுக கூட்டணி அதிக அளவில் வெற்றியை குவிக்கும் அப்படின்னு மாநில உளவுத்துறை அளித்த ரிப்போர்ட்டால எடப்பாடி தரப்பினர் மிகுந்த மகிழ்ச்சியோட மிதந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதை அடுத்து வரக்கூடிய மே பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடைபெற உள்ளது. அந்த தொகுதிகளுக்கான பணிகளில் ஆளும் அதிமுக இறங்கியிருக்கு. விருப்ப மனு அளிக்கலாம் அப்படின்னு அதிமுக அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தேர்தல் அன்னைக்கு மத்திய உளவுத்துறையான ஐபி மாநிலம் முழுவதும் ரகசிய சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த சர்வேவுடைய முடிவுகள் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுது. ஏற்கனவே மாநில உளவுத்துறை அதிமுகவுக்கு சாதகமாக நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கும் அப்படின்னு கொடுத்த அறிக்கை அப்படியே மாறி இருக்கு. ஐபி அளித்துள்ள அறிக்கையில அதிமுக பாஜக இடையே ஏற்பட்ட கூட்டணியை மக்கள் ஏத்துக்கல அப்படின்னும் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு கண்கூடா தெரிந்தது இது அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கூட்டணி இல்லாம இருந்திருந்தா கூட ஒருவேளை அதிமுக கணிசமான இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும், அதுக்கான வாய்ப்பும் இருந்திருக்கும். தேர்தல் முடிவுக்கு பிறகு ஐபி நடத்திய ஆய்வுல நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபத்தி எட்டு இடங்களை கண்டிப்பா திமுக கூட்டணி பெற்றோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் நான்கு தொகுதிகளில் திமுக அதிமுக இடையே கடுமையான போட்டி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பதினோரு தொகுதிகள் கண்டிப்பா திமுக வெற்றி பெறும் அப்படின்னும், ஏழு தொகுதிகளை கூட முழுமையா அதிமுக ஜெயிக்க வாய்ப்பில்லை அப்படின்னும் ஐபி தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஏழு தொகுதிகள்லையும் திமுக அதிமுக இடையே கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல்களை பொறுத்தவரை கடைசி நேரத்தில் அதிமுக சார்பில் ஓட்டுக்கு தலா ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டதால ஒரு சில தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐபி எடுத்த கணக்குப்படி தேர்தல் முடிவுகள்லாம் வந்தா அதிமுக ஆட்சியில நீடிக்கிறதுங்கிறது சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஐபியினுடைய இந்த அறிக்கையால ஆடி போயிருக்கக்கூடிய அதிமுக தரப்பு அடுத்து வரக்கூடிய நான்கு தொகுதி இடைத்தேர்தல்களில் எல்லாத்தையுமே கைப்பற்றக்கூடிய திட்டத்தில் களமிறங்கி இருக்கிறதா கூறப்படுது. ஐபி ரிப்போர்ட் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதிமுகவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா இந்த ரிப்போர்ட் படி? இல்லைன்னா அதிமுக தான் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.